வணக்கம் பிக் ஷாட்ஸ் மக்களே. ரீசெண்டாக அம்மாவுக்கு ஒரு Saree gift பண்ணலாம்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் மானம்புச்சாவடி சர்ச் ரோட்டில் இருக்க சிவபால் சாரீஸ்க்கு விசிட் பண்ணியிருந்தேன். ஏகப்பட்ட material collection, latest design sarees, trending collection எதை பார்க்கறதுனே தெரியாத அளவுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. அம்மாவுக்காக கொஞ்சம் சாரீஸ் பார்த்துட்டு அதில் ரெண்டு சூஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்படியே மற்ற கலெக்ஷன்ஸையும் கோ த்ரூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் பார்த்தேன். டீனேஜர்ஸ்க்கு, காலேஜ் கோயிங்ஸ்க்கான குர்த்திஸ் கலெக்ஷன்லாம் நிறையவே வச்சிருந்தாங்க. ஏகப்பட்ட கலர்ஸ், மெட்டீரியல் வெரைட்டிஸ்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் பிரைடலுக்கான சாரீஸ், ஆரி ஒர்க் பிளவுஸ் இது எல்லாத்தையுமே இவங்களே வந்து ஸ்டிச் பண்றாங்க. ஆரி ஒர்க் பிளவுஸ் ஸ்டிச் பண்றதுக்கு, டிசைனர் ஒர்க் பார்க்கறதுக்குன்னே தனியாவே ஒரு பெரிய ஒர்க் ஸ்டேஷனே வச்சிருக்காங்க. ஃபைனலி அம்மாவுக்கு ரெண்டு சாரீ பர்ச்சேஸ் பண்ணிட்டு நம்மளும் அப்படியே ஜாலியாக கிளம்பிட்டோம். இந்த ஃபெஸ்டிவலுக்கான ட்ரெண்டிங் கலெக்ஷனா சாரீஸ், குர்த்திஸ்லாம் பார்க்கறதுக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு நம்மளுடைய சிவபால் சாரீஸ்க்கு கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆல்ரெடி நீங்க விசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நம்ம வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. தஞ்சாவூர்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா I'm from Thanjavur அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டாக கொடுங்க. ஸ்டே டியூன் மக்களே.